யோனா கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? யோனா கதையில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் போக சொன்ன இடத்துக்கு போகல, டிக்கெட் வாங்கிட்டு வேற இடம் கிளம்பிட்டான். எனக்கு கப்பலில் வேற தூக்கம், நல்ல உறக்கம், நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறார். கடல் கொந்தளிக்குது. திருப்பியும் பாருங்க, ஜலத்துக்கு வந்துட்டோம் சப்ஜெக்ட். ஜலத்தில் ஏதோ பிரச்சனை, ஜலத்தில் பிரச்சனைனாலே பிரச்சனை தான் அது. உடனே கப்பலில் இருக்கவங்க ஐயோ கடவுளுடைய நியாய தீர்ப்பு இது, எவனோ தப்பு பண்ணிட்டான் அதனால தான் அப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டானுங்க அவனுக்கு. பாருங்க, புரிஞ்சுக்கிட்டு சீட்டு போடுறாங்க. சீட்டு போட்டால் கரெக்டாக யோனா மேலே உழுது. அதனால சொல்கிற கரெக்டாக செட்டப் பண்ணுறதுல பெரிய ஆள் அவர். அந்த கப்பலில் எங்கேயோ கிடக்குறானுங்க அவனுங்க, கொந்தளிக்குது கடல், சீட்டு போட்டால் கரெக்டாக யோனா மேலே உழுது. வா நீங்கன்றாங்க. எந்த ஊரு, நீ எந்த ஜாதி, உன் தொழில் என்ன, எங்கே எதுக்கு ஏறின கப்பலில், ஒன்னால தான் நாங்கள் சாக போகிறோம், இப்போ பதில் சொல்லு அப்படின்றாங்க. சொல்லிட்டு அவன் ஒத்துக்கிறான், ஆமாம்மா கத்துறேன், அங்கே போக சொல்கிறேன், நான் இங்கே வந்துட்டேன், நான் பண்ண தப்புனால தான் கடலே கொந்தளிக்குதியா, டீக்ரியேஷன் நடந்துட்டு இருக்குது, கடல் இருக்க வேண்டிய இடத்துல அமைதியெல்லாம் இருக்க வேண்டியது இப்போ கொந்தளிக்குது, ஆளை கவுத்துரும் போல இருக்கு, என்னாலதான் பிரச்சனை, கர்த்தருடைய ஆக்கினை தீர்ப்பு, கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நடக்குதுங்க அப்படின்னு ஒத்துக்கிறான். அப்போ அவங்களே கேட்குறாங்க, நல்ல மனுஷர்களாக இருப்பாங்க போல இருக்கு. அவனை கேட்குறாங்க, உனக்கு என்ன செய்யலாம் நீயே சொல்லு, தண்டனையை உங்ககிட்டயே விட்டுறோம், என்ன பண்ணால் இந்த கடல் அடங்கும், இந்த கடல் எங்களை கொண்டுறக்கூடாது, என்ன பண்ணலாம் நீயே சொல்லுன்றான். கதையை வாசித்து பாருங்க, அப்படிதான் நடக்குது. அவங்க சொல் அவன் சொல்கிறான், ஒன்று பண்ணுங்க, என்னை தூக்கி இந்த கடல்ல போட்டுருங்க, போட்டுட்டீங்கன்னா கடல் அமைதி ஆகிடும். தூக்கி கடலில் போடுறாங்க பாருங்க, கம்ப்ளீட்டாக அமைதி ஆயிடுச்சு. அடுத்த வசனம் சொல்லுது, ஒன்றாம் அதிகாரத்தில் கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, ஆச்சரியப்பட்டான்னு இவனுங்க, கடவுள் மெய்யானவர், இவன் வணங்குற கடவுள் ஜீவனுள்ள தேவன், போட்டோம் டக்குன்னு அமைதியாயிடுச்சு, எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பலிகள்லாம் செலுத்துறான்லாம் கப்பலில். உடனே அவன் அவன் தேவ பக்தி வந்துருச்சு அவனுக்கு. தூக்கி கடல்ல போட்டாங்க, கடல் கொந்தளிக்கிறது, நின்று போச்சு. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தப்ப சொல்றாரு, greater than Jonah Jonah is here. யோனாவை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் அப்படின்னாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யோனாவை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். யோனாவுக்கு இவருக்கு பல ஒற்றுமை இருக்குது. யோனாவை பற்றி குறிப்பிடுகிறார் அவர், மூணு நாள்ல மீன் வயிற்றுல இருந்தது போல இவரும் மூணு நாள் கல்லறையில் இருப்பார்ன்றதெல்லாம் சொல்றாரு இல்லையா? யோனாவுக்கு இவருக்கு சில ஒற்றுமைகள் இருக்கு. அதுல அந்த ஒற்றுமையில ஒரு ஒற்றுமை என்னன்னா, யோனா அவன் செய்த பாவத்து நிமித்தமாக கடலே கொந்தளிச்சது, கடல்ல தூக்கி அவனை போட்ட உடனே கடல் அமைதியாயிற்று. இங்க இயேசு அவர் பாவம் செய்யல, நம்முடைய பாவத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில் அவர் மரித்த போது அந்த மரணம் வேற ஒன்றும் அல்ல, தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பு என்கிற அந்த கொந்தளிக்கிற கடலிலே அவர் தூக்கி எறியப்பட்டார். அவர் அங்கே செத்து ரத்தத்தை சிந்தினவுடன் நமக்கு அமைதி உண்டாகிறது, நமக்கு சமாதானம் உண்டாகிறது, நமக்கு மீட்பு உண்டாகிறது, நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. அவருக்கு மரணம், நமக்கு ரட்சிப்பு, வாழ்வு. அவர் மரிக்கிறார், நாம் வாழுகிறோம். இப்படிதான் வேதவசனம் போதிக்குது பாருங்க. ஆச்சரியமான ஒரு காரியம். இப்படி படிச்சீங்கன்னா தான் வேதவசனம் நல்லா விளங்கும். அவரே சொல்றார், இயேசு தான் சொல்றார், நானே சொல்றேன், அவர் சொல்றாரு. அவனை காட்டிலும் பெரியவர்ன்றாரு. அவனை வெறும் கடல்ல போட்டாங்க, அந்த கடல் கப்பல்ல இருந்த ஆளுங்க தப்பிச்சாங்க. இவரை தூக்கி தேவனுடைய ஆக்கிரை தீர்ப்பு, தேவனுடைய கோபாக்கிரை என்கிற கடலில் தூக்கி போட்டாங்க இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச போது. உலகம் முழுவதுக்குமே ரட்சிப்பு ஏற்பாடானது, உலகம் முழுவதுமே அழிவிலிருந்து தப்பினது. யோனாவை காட்டிலும் பெரியவர் என்பது முற்றிலும் உண்மை. அவன் மூலமா சிலருக்கு ரட்சிப்பு, இவர் மூலமா எல்லாருக்கும் ரட்சிப்பு. உலக ரட்சகர் இவர். இவர் வெறும் கிறிஸ்தவர்களின் தெய்வம் அல்ல, உலகத்தின் ரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.